நேத்திக்கு கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் சித்தி செல்வி அவர்கள் டான்னு ஆஜராயிட்டாரு. அப்புறம் அந்த பேபி மோகன் இருக்கிறார் அல்லவா, பேபி மோகன், பாப்பா மோகன் அவர்கள், அவர்களும் டான்னு ஆஜராயிட்டாரு அதிசயமா. ஸோ ஒரு வருஷத்துக்கு மேலே protest petition, sorry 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 parotta petition போடணும்னு நினச்சவங்க மிஸ்ஸஸ் மிஸ்ஸஸ் செல்வி அவர்கள் யூடியூப்ல தான் கதை பேசிகிட்டு இருந்தாங்க. இதை கொடுக்கல, அதை கொடுக்கல, அதை கொடுக்கல, இதை கொடுக்கலன்னு பேசி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது ஒரு வழியாக பரோட்டா பெட்டிஷனை போட்டு விட்டார்கள் நேற்றுக்கு அதிசயமாக. அப்பா, ஒரு வழியாக கேஸு கிட்டத்தட்ட கிளைமேக்ஸை நெருங்கிடுச்சு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நேத்திக்கு கள்ளக்குறிச்சி கோர்ட்டில் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடந்தது. அதுதான் இந்த சித்தி செல்வியின் பரோட்டா பெட்டிஷன். சித்தி செல்வியின் இந்த பரோட்டா பெட்டிஷனோட கதை எங்கே இருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தி செல்விக்கு பரோட்டானா ரொம்ப பிடிக்கும். அதாவது ஸ்ரீமதி இறந்த அன்னைக்கே, அதாவது பதிமூணாம் தேதி கண்டெடுக்கப்பட்ட அன்னைக்கே சித்தி செல்வி அவர்கள் கலவரம் சாரி போராடி போராடி கலைத்து விட்டார். கலைத்து விட்டதுக்கப்புறம் சாயந்தரம் அந்த எட்டு மணிக்கோ ஏழு மணிக்கோ ஏதோ ஒன்று, இந்த ராமலிங்கம் அவர்கள், அவர் அதான் அவரோட புருஷன்தான், அவர் வந்து சிங்கப்பூர்லேருந்து ஃப்ளைட்டில் ஏறி வராரு ஸ்ரீமதியை பார்க்கணுமேன்னு சொல்லிட்டு. ஓகே, அந்த பொண்ணு இறந்துடுச்சேன்னு சொல்லிட்டு அவர் துடிச்சுக்கிட்டு தந்தையாக ஓடி வருகிறார். செல்வி அவர்கள் இப்போ வீட்டுக்கு போனால் ராமலிங்கம் அவர்கள் முன்னாடி சாப்பிட முடியாது. ஏன்னா அந்த பொண்ணு இறந்து கிடக்கிறா, யாருமே துக்க வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக என்ன செய்கிறார், அங்கேயே ஒரு டீ கடை பக்கத்தில் ஏதோ ஒரு பரோட்டா கடை இருந்திருக்கு. அந்த பரோட்டா பரோட்டா கடையில் போயிட்டு ஒரு நாலு பரோட்டா, ஒரு நா நாலஞ்சு ஹாஃப் பாயில் இதை வாங்கி கொண்டு அமுக்கு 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 என்று அமுக்குகிறார். நல்லா சாப்பிட்டு விட்டு வீட்டிற்கு செல்கிறார். அதற்கப்புறம் ராமலிங்கம் அவர்கள் வந்துவிட்டார். அதாவது துக்க சமயத்திலையும் செல்வி அவர்களுக்கு மிகவும் பிடித்த டிஷ் என்ன என்றால் அது பரோட்டா தான். ஸ்ரீமதி இறந்ததை பற்றி கவலைப்படாமல் நன்றாக அமுக்கு அமுக்கு என்று பரோட்டா சாப்பிட்டதனால் தான் சித்தி செல்விக்கு பரோட்டா என்றால் ரொம்ப பிடிக்கும் என்று நாங்கள் எல்லோரும் கருதுகிறோம். அத்தோடு மட்டுமா, இப்போ ஒரு வருஷமா இந்த பரோட்டா பெட்டிஷன் நிலுவையில் இருந்தது. நீதிபதி கேட்டது என்னவோ ஒரு கேள்விதான், இந்த வழக்கிலிருந்து நாங்கள் இந்த ரெண்டு டீச்சர்களையும் குற்றமற்றவர்கள்னு சொல்லி விடுவிக்கிறோம். சார்ஜ் ஷீட் படி அவர்கள் குற்றமற்றவர்கள். உங்களுக்கு ஏதேனும் ஆட்சேபனை இருக்கா? இருந்தால் பரோட்டா பெட்டிஷனை போடவும் என்று தான் நீதிபதி அவர்கள் சொன்னார்கள். அவர் வந்து புரொட்டஸ்ட் பெட்டிஷன் சொன்னார். நீதிபதி அவர்கள் அதை பரோட்டா பெட்டிஷன் என்று சொல்லவில்லை, புரொட்டஸ்ட் பெட்டிஷன் என்று சொன்னார்கள். ஆனால் செல்வி அவர்களோ, இருங்க ஐயா, பரோட்டா பெட்டிஷன் தானே, இதோ சீக்கிரம் போடுகிறோம் அப்படி என்று சொல்லிவிட்டு, போடுகிறேன், இதோ ஒரு வாரத்தில் பரோட்டா பெட்டிஷன் போடுகிறேன், ரெண்டு வாரத்தில் பரோட்டா பெட்டிஷன் போடுகிறேன், மூணு வாரத்தில் பரோட்டா பெட்டிஷன் போடுகிறேன் அப்படி என்று சொல்லி மூணு மாசமாச்சு, அப்புறம் ஆறு மாசமாச்சு, அப்புறம் ஏழு மாசமாச்சு, அப்புறம் ஒரு வருஷமாச்சு, அம்புட்டு நாளாச்சு, பரோட்டா பெட்டிஷனை போட்ட பாடு இல்லை சித்தி செல்வி அவர்கள். எனக்கு உண்மையாகவே இந்த சார்ஜ் ஷீட்டு என்னைக்கு போட்டாங்கன்னு தெரியல எனக்கு. சிபிசிஐடி அந்த டேட் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் இன்னும் ஒரு வருஷமாக தான் பரோட்டா பெட்டிஷன் போடலன்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் ஒரு வருஷத்துக்கு மேலேயே சித்தி செல்வி அவர்கள் இழுத்துட்டு இருந்தாரோ அப்படின்றது ஒரு டவுட்டாக இருக்கிறது. எவ்வளவு நாள் சித்தி செல்வி அவர்கள் பரோட்டா பெட்டிஷனை இழுத்து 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 கடைசியாக நேத்திக்கு போய் பரோட்டா பெட்டிஷன் போட்டார் என்பதை நீங்கள் எல்லோரும் சொல்லவும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பரோட்டா பெட்டிஷன் போடுற வரைக்கும் சித்தி செல்விக்கு யூடியூப்ல நிறைய கண்டென்ட் இருந்தது. அதாவது சிசிடிவி ஃபுட்டேஜ் தர மாட்டேன்ட்டாங்க, இதை தர மாட்டேன்ட்டாங்க, அதை தர மாட்டேன்ட்டாங்க, சிடிஆர் காப்பியை தர மாட்டேன்ட்டாங்க, இருபத்தி ஏழு ஃபுட்டேஜோ இருபத்தி ஒம்பது ஃபுட்டேஜோ ஓப்பனே ஆகலையா. இப்போ என்ன கவலை என்றால் இனிமே கண்டென்ட்டுக்கு செல்வி அவர்கள் எதை பேச போகிறார் என்பது தெரியவில்லை. இப்பொழுது இந்த பரோட்டா பெட்டிஷன் போட்டதனால் அடுத்த ஹியரிங் கவுண்டர் பண்ணுங்க அப்படி என்று சொல்லி ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி ஒத்தி வைத்திருக்கிறார்கள். ஸோ ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி தான் நமக்கு தெரியும் இந்த கேஸோட அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் இன்னைக்கு வந்து சித்தி செல்விக்கு நாம் எல்லோரும் ஒரு நன்றி தெரிவித்து விடுவோம். அதாவது ஒரு வருஷத்துக்கு மேலே இந்த பரோட்டா பெட்டிஷனை இழுத்தடித்த சித்தி செல்வி அவர்கள் எப்படியோ தாக்கல் செய்து விட்டார் பரோட்டா பெட்டிஷனை நேற்று. அந்த பரோட்டா பெட்டிஷனில், அதாவது சித்தி செல்வி அவர்கள் தாக்கல் செய்த பரோட்டா பெட்டிஷனில் என்ன தகவல் இருக்கிறது, என்னென்ன கேட்டிருக்கிறார் என்பது பற்றிய டீட்டெயில்ஸ் நம்மக்கிட்ட இன்னும் இல்லை. ஓகே, அவர் பரோட்டா பெட்டிஷனில் என்னென்னவெல்லாம் கோரிக்கை விடுத்திருப்பார், என்னென்னலாம் போட்டிருப்பார் அப்படி என்பதை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்.